வணக்கம் மக்களே, பொங்கல் பரிசு 5000 ரூபாய் வழங்க தமிழக அரசு ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ ரொக்கப்பணம் 5000 ரொக்கப்பணம் பொங்கல் பரிசு குறித்து தலைமைச் செயலகத்தில் ஒரு சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்குங்க. ஸோ கனிமொழி அவர்கள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை 2026 தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிறதுல மிகப்பெரிய பங்கு அப்படின்னா அந்த பொங்கல் பரிசு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பரிசு. இதற்காக தனி அறிக்கையை கொடுத்துருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த டைம் பொங்கல் பரிசு முன்றைய வரலாற்றிலேயே, தமிழக ஆட்சி வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப மினிமம் 5000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர இருக்குங்க. அதே மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய அக்கௌண்ட்டாக இருந்தால் 5000 ப்ளஸ் 1000 6000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து விடுங்க. ஸோ இது குறித்து தலைமைச் செயலக அதிக வளாகத்தில் இதை பற்றி பேசப்பட்டிருக்கு. பொங்கல் தொகுப்பு உடன் 5000 வழங்க தமிழக அரசு உத்தரவுக்கு பிறப்பிக்க வேண்டும். இபிஎஸ் அவர்கள் கோரிக்கைகள் எல்லாமே அங்கங்கே விடுத்துட்டு வராங்க. ஸோ இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகை என்பது கடந்த சில ஆண்டுகளாக அரசியல் மற்றும் பொதுமக்களை கவனத்தை ஈர்க்கும் விவகாரமாக மாறியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் அரிசி தாரர்களுக்கு 2500 ரூபாய் ரொக்கப்பணம் துடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் இந்த பொங்கல் பரிசு இதனை தொடர்ந்து 2023 மற்றும் 24, 22, 23, 24 ஆகிய ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்த திமுக பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாயை வழங்கி வந்தது. ஆனால் 2025ஆம் ஆண்டில் பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ஸோ ரொக்கப்பணம் வழங்கப்படாது பொதுமக்களிடையே ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையில் ரொக்க பணத்துடன் கூடிய பரிசு மழை மீண்டும் வழங்கப்படும் என எதிர்பார்ப்புகள் பொதுமக்கள் மத்தியில் எகிரியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டசபை எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பொங்கல் பரிசு தொகுப்புடன் 5000 ரொக்கப்பணம் வழங்க வேண்டும் என அரசை தொடர்ந்து வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் பொதுமக்கள் மத்தியில் 3000-லிருந்து 5000 வரை ரொக்கப்பணம் வழங்கப்படலாம் என்ற தகவல்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு வேளை உங்களுடைய ரியல் அம்மா கிடச்சிட்டா ஒரு 5000 கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரவு வைக்கப்படும். எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விரைவில் செய்ய போகிறாங்க தமிழக அரசு. ஸோ மக்களே ரெடி ஆகிக்கோங்க பொங்கல் பரிசுகளை பெறுவதற்கு. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ இந்த பொங்கல் பரிசுக்கு உண்டான டோக்கன்களை கொடுக்க போகிறாங்க மக்களே. டோக்கன்கள் எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியிலிருந்து டோக்கன் கொடுக்குறாங்க. அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைக்கு சென்று டோக்கன்களை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ டோக்கன் இல்லாமல் இந்த பொங்கல் பரிசு கிடைக்காது. 5000 ப்ளஸ் 1000 6000 ரூபாய் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.